தளர்ந்து நின்றுவிட்டால் சோகம்தான் உன்னை சூழ்ந்து கொள்ளும். சோர்ந்து கிடந்தால் சொந்தங்கள் கூட உன்னை தூற்றும். வேடிக்கை பார்த்தது போதும், செயலிலிருந்து சாதகமான சூழல் வரும் என்று எதிர்பார்த்து காத்திருக்காதே. உனக்கு சாதகமான சூழ்நிலையை நீயே உருவாக்கிக் கொள். நீ செய்கின்ற செயல்களை துணிவுடன் செய். பயந்து கொண்டே ஒரு செயலை செய்யத் தொடங்கினால் அதில் உன்னால் வெற்றியை எதிர்பார்க்கவே முடியாது. புதியதாக ஒன்றை வெற்றி கொள்வதை விட சிறந்தது கையில் இருப்பதை அதிக கவனத்துடன் தக்க வைத்துக் கொள்வதுதான். உயரத்திற்கு போகின்றேன் என்று ஏணிகளை தேடிக்கொண்டிருக்காதே. முதலில் நீ தரையில் நடக்க பழகிக்கொள். உயரங்கள் தன்னால் உன்னை தேடி வரும். உனக்கான பாதை உனக்கு முன்னால் இல்லை என்றால் உன் பாதையை நீயே உருவாக்கு. வெற்றி என்னும் வேட்கை உனக்குள் இருக்கும் வரை தோல்வி என்னும் தடைகள் உன் கண்முன்னே தோன்றுவதே இல்லை. நமக்கு ஏற்படும் தோல்விகள் நம் வெற்றியை தள்ளி வைக்கிறது தவிர நம் வெற்றியை தடுத்து நிறுத்திவிடுவதில்லை என்பதை நினைவில் வை. கூண்டில் அடைபட்ட பறவையைப் போல் இல்லாமல் உன்னிடத்தில் இருக்கும் தன்னம்பிக்கை என்னும் சிறகை கொண்டு பறக்க முயற்சி செய். வெற்றி நிச்சயம் கிடைக்கும். உன் திறமைகளை கொன்றுவிடுகிற முதல் எதிரி உன் தயக்கம்தான் என்பதை உணருங்கள். வெற்றிக்கு எந்த குறுக்கு வழியும் கிடையாது. நீங்கள்தான் உங்கள் வெற்றிக்கான பாதையை உருவாக்க வேண்டும். வெற்றி ஒரு பதக்கத்தை பெற்றுத் தருவதோடு முடிகிறது. தோல்வி பல பாடங்களை கற்றுத்தந்து தொடர்கிறது. நம் வாழ்க்கையில் மகிழ்ச்சியான தருணங்கள் நல்ல நினைவுகளாக மாறுகின்றன. கடினமான தருணங்கள் நல்ல பாடங்களாக மாறுகின்றன. தான் மட்டும் முன்னேறினால் அவன் முயற்சியாளன். தன்னை சுற்றி இருப்பவர்களையும் முன்னேற்றினால் அவன்தான் வெற்றியாளன். உடைந்த நேரங்களை நினைத்து வருந்துவதை விட உடைந்ததை சரி செய்து கொண்டு கடந்து செல்வதுதான் சிறந்தது. முயற்சி, பயிற்சி, நம்பிக்கை இவற்றை சுகமாக சுமப்பவர்கள் வீழ்வது கடினம், விழுந்தாலும் எழுவது சுலபம். கூட்டத்தில் ஒருவனாக தவறான பாதையில் செல்வதை விட சரியான பாதையில் தன்னந்தனியாகச் செல். அங்கு உன் வெற்றியை தடுக்க யாருமே இருக்க மாட்டார்கள். வெற்றியின் தொடக்கம்தான் தோல்வி, தோல்வியின் முடிவுதான் வெற்றி. உங்கள் கனவுகள் எல்லாம் நிச்சயம் ஒரு நாள் நினைவாகும். ஆனால் அதற்கு நீங்கள் நிறைய காயங்களை கடந்து செல்ல வேண்டும். உன் திறமையால் வெல்ல முடியாததை உன் தொடர் உழைப்பால் வென்று காட்டு. உங்களின் நேற்றைய தோல்விகளுக்கான காரணங்களை நீங்கள் கண்டுபிடிக்காவிட்டால் நாளைய வெற்றியை நோக்கி உங்களால் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது. ஏமாற்றங்களை கண்டு வருந்தாதீர்கள். ஏமாற்றங்கள் கற்றுத்தருகின்ற மாற்றங்கள்தான் நம்மை ஏற்றங்களை நோக்கி அழைத்துச் செல்கிறது. நமக்கு நாமே ஆறுதல் சொல்லிக்கொள்ளும் பக்குவமும் தைரியமும் மட்டும் இருந்துவிட்டால் எந்த சூழ்நிலையையும் எளிதாக கடந்து விடலாம்.
வாழ்க்கையை வெறுக்க ஆயிரம் காரணங்கள் இருந்தாலும் வாழ்வதற்கு ஒரே காரணம் நாளை எல்லாம் சரியாகிவிடும் என்ற நம்பிக்கைதான். நம்பிக்கையோடு உன் முதலடியை எடுத்துவை. முழு படிக்கட்டுகளையும் நீ பார்க்க வேண்டிய அவசியமில்லை. வெற்றி என்பது செயலை தொடங்குவதில்தான் இருக்கிறது, யோசித்து கொண்டே காலத்தை வீணடிப்பதில் அல்ல. வாழ்க்கை என்பது உனக்கான இடத்தை தேடுவது அல்ல, அது உனக்கான உலகத்தை நீயே உருவாக்குவது. அடுத்தவரின் துன்பத்தில் ஒருபோதும் இன்பம் காண நினைக்காதே. அந்த துன்பம் கடுகளவு அல்ல, கடலளவு உன்னிடமே ஒரு நாள் வந்து சேரும். எத்தனை முறை நீ ஏமாற்றப்பட்டாலும் ஒருபோதும் அடுத்தவரை ஏமாற்ற நினைக்காதே. அவரவர் பலனை அவரவர் அனுபவிப்பார்கள். நேர்மைக்கு என்றுமே மரணம் இல்லை, கவலை கொள்ளாதே. துரோகம் கொண்டவர்களிடம் கோபம் இருக்காது, கோபம் கொண்டவர்களிடம் துரோகம் இருக்காது. அதை ஆழ்ந்து யோசித்தால் உங்களை சுற்றி இருக்கும் சிலரின் பல உண்மை முகங்கள் உங்களுக்கு புரிய வரும். மிகச்சிறந்த துரோகிகள் யார் தெரியுமா? துரோகத்தை செய்துவிட்டு அந்த குற்ற உணர்வு கொஞ்சமும் இல்லாமல் வெளியில் திரிபவர்கள்தான் மிகச்சிறந்த துரோகிகள். நீங்கள் தோல்வியை வெறுப்பவர்களாக இருக்காதீர்கள், ஆனால் எப்போதும் துரோகத்தை வெறுப்பவர்களாக இருங்கள். நம்பிக்கை துரோகம் நம்பாத ஒருவரிடம் இருந்து கிடைக்காது, நீங்கள் அதிகம் நம்பியவர்களிடமிருந்து மட்டுமே கிடைக்கிறது. எவ்வளவு வேண்டுமானாலும் வளைந்து கொடு, அதில் தவறேதும் இல்லை. ஆனால் ஒருபோதும் உடைந்து விடாமல் பார்த்துக்கொள் உன் தன்மானத்தை. சிலருக்கு சில உறவுகளால் கண்களில் மிகுந்த அழகிய காட்சிகள் எல்லாம் சில நேரங்களில் தூசியாக மாறி கண்ணீரை தருகிறது. நொடிக்கு நொடி மாறிக்கொண்டே இருப்பது நேரமும் காலமும் மட்டுமல்ல, சில மனிதர்களின் மனங்களும் தான். நம்மை கோபப்படுத்துவதுதான் ஒருவரின் நோக்கமாக இருக்குமானால் பதிலுக்கு கோபப்படாமல் பொறுமையாக இருந்து வென்று காட்டுவதுதான் நமது கொள்கையாக இருக்க வேண்டும். பேசுகின்ற வார்த்தைகளும் பார்க்கின்ற பார்வைகளும் கூட மற்றவர்களை காயப்படுத்துகிறது என்றால் யாரையும் காயப்படுத்தாத மௌனங்கள் மட்டுமே மிகவும் சிறந்தது. நல்ல குணம் கொண்ட யாரும் யாரையும் தரம் தாழ்த்தி விமர்சிப்பதில்லை. தரம் கெட்ட ஒருவரின் கண்களுக்கு யாரும் நல்லவர்களாக தெரிவதே இல்லை. சில மனிதர்களை மனிதர்களாகவே மதிக்கத் தோன்றாது, சில மனிதர்களை தெய்வமாக மதிக்கத் தோன்றும். அவரவர் நடத்தைகளே உயர்வையும் தாழ்வையும் முடிவு செய்கிறது. பிறருக்கு அள்ளிக்கொடு, தவறில்லை. ஆனால் உனக்கும் கொஞ்சம் கிள்ளி வைத்துக்கொள். ஏனென்றால் உனக்கு தேவை என்று நீ கேட்கும்போது உன்னிடம் இருந்து அள்ளிச் சென்றவர்களுக்கும் உனக்கு கிள்ளித் தருவதற்கு கூட மனம் இருக்காது. அனைத்து உறவுகளுக்கு பின்னாலும் ஒரு தேவையும் சுயநலமும் இருக்கிறது. சுயநலன்கள் இல்லாத உறவே இல்லை என்பதுதான் மறக்க முடியாத உண்மை. அன்பு என்பது உடைமையாக்கிக் கொள்வது பற்றியது அல்ல. அன்பு என்பது இருப்பதை அப்படியே ஏற்றுக்கொள்வது. சிரிப்பு வரும் அளவுக்கு பேசுபவர்களும் என்ன பேசினாலும் கோபப்படாமல் சிரிப்பவர்களும் கடவுளிடம் தவம் செய்யாமல் வரம் பெற்றவர்கள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரமில்லை என்பதை உணர்ந்து கொண்டால் சந்தோஷங்கள் மட்டுமல்ல, சில துக்கங்களும் கொண்டாட்டத்திற்குரியதுதான் என்பதை தெரிந்து கொள்வீர்கள்.
நம் உறவுகள் எல்லோரும் பெரும்பாலும் உள்ளே விஷத்தன்மை கொண்டவர்களாகவும் வெளியே இனிப்பு பூசப்பட்டவர்களாகவும் தான் இருக்கிறார்கள். நாம் செய்த தவறுக்கு கிடைக்காத தண்டனை செய்யாத தவறுக்கு கிடைக்கும் போதுதான் வாழ்க்கையே புரிய ஆரம்பிக்கிறது. சிலரின் கோபம்தான் கொல்லும் என்றால் பலரின் அமைதி அதைவிட அதிகமாகவே கொன்றுவிடுகிறது. காரணம், அவர்கள் ஏசுவதும் இல்லை, பேசுவதும் இல்லை. போலியாக பேசும் அதிக வார்த்தைகளை விட பேசாமல் இருக்கும் மௌனம் ஆயிரம் அர்த்தங்களை கொண்டிருக்கும். தவறு செய்தால் அதை ஒப்புக்கொள்ளுங்கள், விரைவில் அதை சரி செய்து கொள்ளலாம். ஆனால் நான் தவறே செய்யவில்லை என்று சாதிக்காதீர்கள். பிறகு என்றுமே அந்த தவறை சரி செய்ய முடியாது. உங்களையும் நீங்கள் சரி செய்து கொள்ள முடியாது. உன் எதிரி உனக்கு எப்போதும் எதிரிதான். உன் நண்பன்தான் அடிக்கடி பரிசீலிக்கப்பட வேண்டியவன். ஒருவரின் கோபத்தை குறைக்க இன்னொருவரின் மௌனத்தை தவிர இங்கு வேறு சிறந்த வழிகள் என்று எதுவுமே இல்லை. உயிர் வாழக் கற்றுக்கொள், அதுவே போதும். எவ்வாறு வாழ்வது என்பதை காலமும் சில உறவுகளும் உனக்கு கற்றுத்தந்துவிடும். யாரையும் பழிவாங்குவது வீரமல்ல, தவறு செய்தவர்களை மன்னித்து ஏற்றுக்கொள்வதே உண்மையான வீரம். தேவை என்றால் வேலைகளை ஒதுக்கி வைத்துவிட்டு பேசுவதும், தேவையில்லை என்றால் வேலைகள் அதிகமாக இருப்பது போல் காட்டிக்கொள்வதும் தான் இன்றைய உறவுகள். உன்னுடைய பலம் என்ன என்பதை முதலில் தெரிந்து கொள். தன் பலம் அறியாதவன் தன்னிடம் எவ்வளவு திறமைகள் இருந்தாலும் அதை சரியாக பயன்படுத்த மாட்டான் என்பதை புரிந்து கொள். எப்போதும் தோல்வி பயத்தில் இருப்பதை விட முயற்சி என்று ஆபத்தை ஒரு முறை துணிந்து எதிர்கொள்வதே மேலானது. ஒருவனை மனிதனாக மாற்றுவது வசதிகளும் உதவிகளும் இல்லை, அவன் சந்திக்கின்ற துன்பங்களும் இடையூறுகளும் தான். துன்பங்கள் வந்துவிட்டால் துவந்து விடாதே, அது உன்னை இன்னும் மேம்படுத்தவே உன்னிடம் வருகிறது என்பதை உணர்ந்து கொள்.